எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம சுவையான அட்டகாசமான தக்காளி பிரியாணி தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்து பிரியாணி செய்யறதுக்கு நம்ம பிரியாணி பாத்திரம் வச்சுருக்கோம். இதில் தாங்க நாங்கள் எப்பயுமே பிரியாணிக்குன்னே தனியாக பாத்திரம் வச்சுருக்கோம். அதனால தான் நம்ம இதுலேயே செய்கிறோம். இப்போ வந்து சட்டி சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய், எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து பட்டை ரெண்டு, லவங்கம் நாலு, ஏலக்காய் நாலு, இந்த குச்சி ஒன்று, அன்னாச்சி முக்கு ஒன்று, பிரியாணி இலை மூணு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து அதோட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரிஞ்சிருச்சுன்னா கசப்பு இருக்கும். அந்த மாதிரிங்க பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இதோட முந்திரி பருப்பும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு முப்பது செகண்டு போல் வதக்கிக்கோங்க. அடுத்து புதினா கொத்தமல்லி ரெண்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஒரு கைப்பிடி, அது ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், புதினா கொத்தமல்லி வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து நீங்கள் அரை கிலோ தக்காளியை வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மூணு டம்ளர் சேர்த்துருக்கோம். அதுக்கு வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு நம்ம தக்காளி எடுத்திருக்கோம். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் பல்காக கூட அப்படியே ஒரு அளவு வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன் கேஜிக்கு வந்து அரை கிலோ வந்து தக்காளி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ரைஸ்க்கு. இதுவே பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருந்துச்சுன்னா இதுவே சரியாக இருக்கும். புளிப்பு இல்லைன்னா மட்டும் கொஞ்சமாக கடைசிட்டில் லெமன் சேர்க்குற மாதிரிக்கு இருக்கும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஈஸியாக நீங்கள் எவ்வளோ வேணாலும் செய்யலாம். உப்பு வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நீங்கள் வதக்கிக்கிட்டிங்கன்னா போதும்.
தக்காளி வந்து கொஞ்சம் அப்படியே இருந்துச்சுன்னா நம்ம அரிசி போட்டு தண்ணி போட்டு வேகிறதுல வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் உரைக்காமல் இருக்கணும்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு காரமாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஒரு வதங்க வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பிரியாணி மசாலா. அதே போல் பிரியாணி மசாலா பார்த்திங்கன்னா ஒன் கேஜிக்கு வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதோட கரம் மசாலா வந்து கால் ஸ்பூன். நம்ம வந்து மூணு டம்ளர் எடுத்துருக்கிறதுனால முக்காப்படி கணக்கு. அதனால் அரை ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலாவும் கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. லைட்டாக அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து சாதம் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். தயிர் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு நம்ம அளந்து வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் விதமாக நம்ம மூணு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிக்கணும். அரிசி போடும்போது நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், தண்ணி கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம
சாப்பாடை வேக வச்சு டம் போட்டு எடுத்துட வேண்டிதான்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. புளிப்பு இல்லாதனால கொஞ்சமாக வந்து புளிப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு அஞ்சு ட்ராப் மட்டும் நம்ம லெமன் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இதை கொஞ்சம் தண்ணி வற்றினோடனே நம்ம டம் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் மூடி போட்டு டம் போட்டுடலாம். நீங்கள் வந்து ஒரேடியாக வந்து இருபது நிமிஷம் போடணுன்னா கடாயை தூக்கிட்டு அடியில் வந்து ஒரு தோசை தவா வச்சு திம்மில் போட்டு நீங்கள் வந்து மேலே ஒரு கல்லை தூக்கி வச்சிங்கன்னா இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அப்படியே போடுறதுனால ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் கழித்து நம்மளுக்கு சூப்பரான தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி தக்காளி பிரியாணி இது வேறு சுவையாக சூப்பராக இருக்கும். நம்ம தக்காளி சாதங்கிறத அரைச்சி போட்டு செய்வோம். இந்த மாதிரி தக்காளி பிரியாணிங்கும்போது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா வாழை இலை விருந்து சுட சுட வாழை இலையில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூடவே முட்டை, அப்புறம் தயிர் பச்சடி, ரைத்தா, அவ்வளோதான். சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
thakkaali briyani சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக நல்லா அப்படியே சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம்னு இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஒன் கேஜிக்கு ஆஃப் கேஜி வந்து தக்காளி போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த அளவில் கூட நீங்கள் பல்காகவும் செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.